லோக சாப்டர் ஒன் சந்திரா இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பைடர்மேன் படத்துல ஸ்பைடர் கடிச்சு ஹீரோ அந்த மாதிரி ஆகுவார்ல அது மாதிரி இந்த படத்துல பேக் கடிச்சிருக்கு வவால் கடிச்சு ஒரு பேக் உமன் வந்து உருவாகிறாங்க ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் மூவ் பண்ணிருக்காங்க நிறைய டிஸ்ட் சொல்றேன் முழுசா பாருங்க இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஹீரோயினா கல்யாணி பிரியதர்ஷன் சூப்பரா நடிச்சிருக்காங்க இப்ப இந்த படத்தை நம்ம தெளிவா பார்க்கலாம் இப்ப இந்த படத்தை நம்ம டீடைலா பார்க்கலாம் இந்த படத்துல ஒரு ட்விஸ்ட் அதை வந்து சொல்லிட்டே நான் ஆரம்பிக்கிறேன் அதுக்கப்புறம் நிறைய டிஸ்ட் சொல்றேன் என்னன்னா கிளைமேக்ஸ்ல டுல்கர் சல்மான் வந்து பார்ட் டூக்கு ஒரு லீடு கொடுத்து போயிருக்காரு அவர் மட்டும் இல்ல நம்ம எதிர்பார்க்காத நிறைய கேரக்டர்ஸ் பார்ட் டூக்கு லீடு கொடுத்து போயிருக்காங்க அதெல்லாம் யாருன்னு ரிவியூவோட எண்ட்ல சொல்றேன் படத்தோட கதையை பார்த்தோம் அப்படின்னா கிட்னி திருடக்கூடிய ஒரு மாஃபியா கும்பல் இந்த மாதிரி தப்பு நடக்கிற இடத்துக்கெல்லாம் சந்திரா அவங்க போய் அவங்க அழிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க அப்படிதான் கிட்னி திருட கும்பலை கண்டுபிடிக்க போன இடத்துல அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுறாங்க சந்திரா யாருங்கிறது யாருக்குமே தெரியாது ஒரு சிச்சுவேஷன்ல அது யாரு அப்படிங்கிறத ஒரு ஃபை சீன்ல சந்திரா லவ் பண்ணக்கூடிய ஒரு பையன் வந்து பார்த்துறான் இப்படியே இன்டர்வெல் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு சூப்பர் ஹீரோ படம் மாதிரி ரொம்ப அருமையாகவே கொண்டு போயிருக்காங்க இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஆஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஃபிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப இழுக்காம சிம்பிளா வச்சு முடிச்சுட்டு ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்ல வந்து சண்டை காட்சிகள் அதுவும் மிக அற்புதமா சந்திரா யாரு கண்டுபிடிக்க நினைக்கிறவங்க கண்டுபிடிக்க முடியல இப்ப சந்திரா என்ன பண்றாங்க காட்சியில நம்ம சந்திரா வந்து எப்படியே பண்ணி கொண்டுறாங்க அப்புறம் நிறைய கொடுத்து எல்லாமே தான் இன்னும் பிரம்மாண்டமா காட்ட போறோம் இன்னும் ஸ்டோரிய தெளிவா காட்ட போறோம் அப்படிங்கறத வந்து முடிச்சிருக்காங்க அந்த யாருன்னு கேரக்டர்ஸ் எல்லாம் யாருன்னு போய் பார்க்கும் போது ஆச்சரியப்படுவீங்க செகண்ட் செகண்ட் பார்ட்டுக்கு பார்ட்டுக்கு வெயிட் பண்ணுவீங்க படம் வந்து தான் லீட் கொடுத்துருக்காங்க ஒரு நிஞ்சா கேரக்டர்லாம் வந்துட்டு போயிருக்காரு அதுவும் செகண்ட் தான் இருக்கு சூப்பர் ஹீரோஸ் படம் மட்டும் இல்ல ஒரு வித்தியாசமான கதைகளும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை கண்டிப்பா போய் பாருங்க ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு தரும் கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பட்ஜெட்ல ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலாவே பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம் அதனால மிஸ் பண்ணிடாதீங்க படத்தை கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க ரொம்ப ட்விஸ்டான விஷயம் எல்லாம் உங்களுக்கு காத்து இருக்கு இதோட நான் அடுத்த ரவியூல சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்